அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர், கட்சியில கிடையாது. அதிமுகனா எங்க தரப்பு தான் அதிமுக.
என் தலைமையில்தான் ADMK செயல்படும் என்றும் ஓபிஎஸ் குறித்து திரும்ப திரும்ப என்னிடம் கேட்க வேண்டாம் எனவும் ADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
சொல்லி வராரு. அதே போல எதிர உங்களுக்கு எதிராக இருக்கவங்க சொல்லிட்டு வராங்க.
ஏங்க தயவு செய்து இனிமேல் இந்த கேள்வியை தவிர்த்துக்குங்க. ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் சரி, இல்லை தேர்தல் ஆணையம் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பகுதியில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனைத்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர், கட்சியில கிடையாது. அதிமுகனா எங்க தரப்பு தான் அதிமுக. நீ இது ஒன்னா போச்சு, ரெண்டா போச்சு, மூணா போச்சு, அதெல்லாம் பேசாதீங்க தயவு செய்து. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றிருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்கு அதிகம் பெற்றிருக்குது. கூட்டணி பலம் குறைவாக இருக்கின்ற அந்த நேரத்திலே அதிக வாக்குகளை பெற்ற கட்சி அதிமுக கட்சி. அதனால் இந்த ஊடகமும் பத்திரிகையும் அருள்கூர்ந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். இனி இவர் இருக்கிறார் அவர் இருக்கிறார் அவரெல்லாம் இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீ வேணுமெனே பரபரப்பான செய்தி வேணுவதற்காக இந்த கேள்வி கேட்கறீங்க.
சார் இல்ல சார், அவங்க தான் தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
அவர்
நீங்களே பாக்குறீங்க, ஓபிஎஸ் தொடர்ந்து பேசிட்டு வராரு.
அதாவது அவர் பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? சட்ட நீதி என்ன இருக்குது? சட்ட நீதி என்ன இருக்குது உங்களுக்கு தெரியுமில்ல? அதிமுக என்பது எங்க தரப்பில் இருக்குது அதிமுக. எல்லா அதிகாரங்களும் நாங்கள் பெற்று ஒரு தேர்தலையும் நாங்கள் சந்திச்சிட்டோம்.
அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க சார், அப்ப வந்து பத்தொன்பது தொகுதியில போட்டியிட்டு பத்தொன்பது இருபது சதவீதம் வந்து வச்சிருந்தாங்க. இப்ப முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சதவீதம் தான் அதிகரிச்சுன்னு சொல்றாங்க.
ஆனால் எத்தனை கூட்டணி ஒட்டுக்கா இருந்தது? அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி பல கட்சிகள் எங்களோடு இருந்த காரணத்தினாலே அதிக வாக்குகள் பெற்றோம். இன்றைக்கு அதிகமான தொகுதினா கூட கூட்டணி கிடையாதுல்ல, அந்த கூட்டணி வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.